ගහලා වගේ.
ඔව්, අධ්‍යාපනය එක අධ්‍යාපනය එක ගැහුවා.
එතන ගැහුවා.
අධ්‍යාපනය එක.
අය එකක් තිබ්බනම් ඕක නවතිනවා. රෝඩ් දෙපැත්තේ දෙක දෙක තියෙන හින්දා ඒකලම් මේ බලපෑමක්.
உத்தரவை மீறி பயணித்த பாரவூர்தி ஒன்றின் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். விசாரணைகளின் போது இந்த பாரவூர்தி வத்தலை பகுதியில் திருடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நுரைச்சோலையைச் சேர்ந்த ஒருவருடைய பாரவூர்தி எனவும் இது மரக்கறி கொள்வனவிற்கு பயன்படுத்தப்படும் பாரவூர்தி எனவும் தெரிய வந்துள்ளது. பாரவூர்தி காணாமல் போனமை தொடர்பில் அதன் உரிமையாளர் காவல்துறையில் முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்துள்ளார். கடுவலையில் இருந்து கொஸ்வத்த நோக்கி குறித்த பாரவூர்தி பயணித்த நிலையில் அதனை பின்தொடர்ந்த காவல்துறையினர் பாரவூர்தியின் டயர்களில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். குறித்த சம்பவத்தின் போது நபர் ஒருவரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து கைக்குண்டு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது.
පාර වහලා තිබ්බේ.
ඔව්, මෙතන මෙතන. ඔය එතන අඟ ත්‍රිවිල් එක නඩිය වැහුවා පාර.
ඔව්, ඔක්කොම පාරවල්. ලොරි දෙක තුනක් දාලා.